செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. பெரியாழ்வார் கிருஷ்ணானுபவத்தை பலவிதமாகச் செய்து வருகின்ற அந்த முறையிலே தம்மை ஒரு கோபிகையாக பாவித்துக் கொள்ளுகிறார். அப்படி தம்மை கோபிகையாக பாவித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே தம்முடைய தன்மையை தம் வாயாலே சொல்லாமல் தம்முடைய வா திருத்தாயார் சொல்லுவது போலே ஒரு இரண்டு பதிகங்கள் அமைந்திருக்கின்றன. பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்திலே ஏழாம் திருமொழி, எட்டாம் திருமொழி ஆகிய திருமொழிகள். அதிலே கண்ணபிரானிடத்திலே ஈடுபட்டு தன்னுடைய மகள் மயங்கி நின்ற நிலை, அதனை மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழியிலே அனுபவித்தவர். அடுத்தபடியாக எட்டாம் திருமொழியிலே கண்ணபிரானோடு சென்றுவிட்ட மகள் அவளை பற்றி தாயார் புலம்புவதாக அந்த எட்டாவது பதிகத்திலே பாசுரங்களை அருளிச் செய்கின்றார். ஆ நாயகியானவள் தாயோடு படுத்துக் கொண்டிருந்தவள் இரவிலே அந்த நாயகன் வந்து அழைத்து கொண்டு சென்றுவிட களவொழுக்கத்திலே அவனோடு சேர்ந்து விட்டாளாம். ஐயோ, என்னுடைய மகள் என்னுடைய இல்லத்தை விட்டு சென்று விட்டாளே, இப்படி நாராயணன் செய்த தீமை அது என்னுடைய குடிக்கு பழிப்பாய் விளையுமோ அல்லது பாராட்டாய் விளையுமோ தெரியவில்லையே என்று முதல் இரண்டு பாசுரங்களிலே சொன்னவள். அடுத்தபடியாக மூன்றாவது பாசுரத்திலே இப்படி என்னுடைய மகளை அழைத்துச் சென்றவன் அங்கே அவளுக்கு முறையான விவாகம் கல்யாணத்தை பண்ணிக்கொள்வானா அல்லது ஒன்றுமே செய்யாமல் விட்டு விடுவானா, என்ன செய்ய போகிறான் என்று தெரியவில்லையே என்று மூன்றாம் பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்தில்லத்திருத்தி தமரும் பிறரும் அறியா தாமோதரற்கென்னு சாத்தி.
அமரர் பதியுரை தேவி அரணாரிய வழிபட்டு துமிழ மலர்பனை ஒட்டி தோரணம் நாட்டிடுங்கொலோ.
ஒரு மகளை கல்யாணம் செய்து கொண்டு வந்தால், இந்த கல்யாணம் செய்து கொள்வது என்றால், ஒரு கன்னிப்பெண்ணை அழைத்து கொண்டு வந்து கல்யாணம் செய்வது என்றால் என்னென்ன செய்ய வேண்டும், அதிலும் ஆய்க்குலத்திற்கு சேர அவன் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்ன என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்.
குமரி மணம் செய்து என்றால் முதலிலே குமரி மணம் என்று கல்யாண பெண் என்று ஒரு காரியம் செய்வதுண்டு. இந்த பக்கத்திலே அதையெல்லாம் தோழி பொங்கல் என்று கூட சொல்லுவார்கள். கல்யாண பெண் என்று செய்வது என்றால் கல்யாண பெண்ணை மனையிலே அமர்த்தி வைத்து அவளுக்கு அலங்காரங்கள் எல்லாம் செய்து அவளுக்கு ஆலத்தி எடுத்து மற்றும் தோழிகளை எல்லாம் அழைத்து அவளுக்கு பூச்சூட்டி அவர்களுக்கு உணவிட்டு என்று சில சடங்குகள் செய்வதுண்டு. இதற்குத்தான் குமரி மணம் செய்வது என்று பெயர். ஆ குமரி மணம் செய்து அவளை கோலம் செய்து நன்றாக அலங்காரம் செய்து இல்லத்து இருத்தி தன்னுடைய இல்லத்திலே அவளை மனையிலே இருத்தி தமரும் பிறரும் அறிய என்று, தமரும் என்னால் தம்மை சேர்ந்த மக்களும் சரி, தம்மை சேராத பிற மக்கள் ஊர் மக்களும் சரி, எல்லோரும் அறியும்படியாக இவள் தாமோதரனுக்கு என்று சாத்தி என்று தாமோதரனாகிய கண்ணபிரானுக்குத்தான் இவளை மனம் புரிந்து கொடுக்க போகிறோம் என்று இவளை அவளுக்கு என்று அப்படி நிச்சயிக்க வேண்டும். அது நிச்சயதார்த்தம் என்று கூட கொள்ளலாம். இப்படியெல்லாம் செய்துவிட்டு அதற்கு பிறகு கல்யாணத்திற்கு முன்னாலே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான சடங்கு ஒன்றை சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. என்னன்னா, அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு. அமரர் பதியுடை தேவி, அமரர் பதி என்றால் அமரர்களுக்கெல்லாம் பதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், அவனுக்கு இவள் தேவி என்று இவளை வரித்துவிட்டு அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் அரசாணியை வழிபட்டு, அதாவது ஒரு அலங்கார பீட்டத்திலே அரச மரத்தினுடைய கிளையை வைத்து அதற்கு வழிபாடு செய்தல் என்பது அது ஒரு சடங்கு, கல்யாணத்திற்கு முன்னாலே செய்யக்கூடிய சடங்கு. அதுவும் இன்னும் கூட சில சம்பிரதாயங்களிலே பின்பற்றப்பட்டு வருகின்றது. இது ஆய்க்குலத்திற்கு சேர ஏற்பட்ட சடங்கு என்று சொல்லும்படியாக இருந்தாலும் கூட இது வைதிக சடங்கிலேயும் இது உண்டு என்று சொல்லுகின்ற சம்பிரதாயங்களும் உண்டு. அதாவது அரச மரம் என்பது அது அஸ்வத்த மரம், அது அப்படியே பகவானுடைய அம்சமாகையினாலே விஷ்ணுவனுடைய அம்சமாகையினாலே அந்த அரச மரத்தை பிரதட்சணம் செய்து அதற்கு வழிபாடு செய்தல் என்று ஒரு சடங்கு கல்யாணத்திற்கு முன்னாலே இந்த கல்யாண பெண்ணானவள் செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை உண்டாம். அதை இந்த பாசுரத்திலே சொல்லுகிறாள். அமரர் பதியுடை தேவியாக இவளை வரித்து அரசாணியை வழிபட்டு என்று, அரசாணி என்னால் அரச மரம், அதை வழிபட்டு அதற்கு பிறகு துமிலமழ பறை கொட்டி என்று, துமிலம் என்கிற வாத்தியங்கள் என்ன, பறை என்கிற வாத்தியங்கள் என்ன, இவைகளையெல்லாம் கொட்டி தோரணம் நாட்டிடுங்களோ, தோரணங்களை எல்லாம் அமைத்து இவளுக்கு கல்யாணம் செய்து வைப்பார்களா என்று சொன்னதனால ஆ தோழி பொங்கல் முதற்கொண்டு அரச மரத்தை வழிபடுவது முதலாக இத்தனையும் பண்ணி தோரணம் நாட்டி இவளுக்கு இந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி வைப்பார்களா அல்லது ஏதோ களவொழுக்கத்திலே வந்தவள் தானே என்று அவளை அப்படியே விட்டு விடுவார்களா தெரியவில்லையே என்று மிக வருத்தத்தோடு இந்த தாயார் இந்த பாசுரத்திலே மூன்றாம் பாசுரத்திலே அப்படி தெரிவித்ததாக சென்றது.
அதற்கு பிறகு நான்காவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறார் என்றால், மிக மிக அருமையாக வளர்த்தேன் என்னுடைய பெண் பிள்ளையை. அப்படிப்பட்ட பெண் பிள்ளையை அங்கே யசோதையானவள் நமக்கு நல்ல மருமகள் கிடைத்தாள் என்று ஆனந்தத்தோடு அவளை அணைத்துக் கொண்டு கொண்டாடுவளா அல்லது இவளை லட்சியம் செய்யாமல் விட்டு விடுவாளா, என்ன செய்ய போகிறாள் என்று தெரியவில்லையே என்று சொல்லுகிறாளாம் அந்த தாயார்.
ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான்.
திருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பள்ள பெத்தவதோதை மருமகளைக் கண்டு வந்து மனாட்டு புறம் செய்யுங்கொலோ.
தன்னுடைய மகளினுடைய தன்மையை தாயார் எப்படி கொண்டாடுகிறாள் பாருங்கள். இதெல்லாம் மகள் என்கிறது யார் என்னால் பெரியாழ்வார் தான். அந்த பெரியாழ்வாராகிற பெண் பிள்ளையினுடைய ஒரு தன்மையை அவளுடைய திருத்தாயார் சொல்லுவதாக அப்படி பாசுரம் அமைந்திருக்கிறது. ஒரு மகள் தன்னை உடையேன், நான் ஒரே ஒரு பெண்ணை பெற்றேன். ஒரே ஒரு பெண் என்னால் மிகவும் செல்வமாக வளர்த்த பெண், எவ்வளவு ஆசை ஆசையாக வளர்த்த பெண் என்று ஒரு மகள் தன்னை உடையேன். அவளை எப்படி வளர்த்தேன்? உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன். உலகம் நிறைந்த புகழ் உண்டாகும்படியாக அவளை நான் திருமகள் போல வளர்த்தேன். பெரிய பிராட்டியார் செல்வ பிராட்டியைப் போல நான் அப்படி வளர்த்தேன். ஆனால் அப்படிப்பட்ட பெண் பிள்ளையை செங்கண்மால் தான் கொண்டு போனான். செங்கண்மால் என்று சொல்லப்படுகின்ற எம்பெருமான் ஏற்கனவே சிவந்த திருக்கண்களை உடையவன். இப்பொழுது இவளிடத்தில் இருக்கிற அன்பினாலே இன்னும் குதறி சிவந்த கண்ணை உடையவனாக வந்து இரவிலே ஒருவரும் அறியாதபடி என்னுடைய செல்வ மகளை அவன் கொண்டு போய் விட்டான். செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்று இந்த பாசுரத்திலே அருளி செய்கின்ற அத்தனை விஷயங்களும் ஒரு புடையிலே நாம் பார்த்தால் பெரியாழ்வார் ஆண்டாளையே நினைத்துக் கொண்டு சொல்லுவது போலே அமைந்திருக்கிறது என்று கூட சிலர் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையாக இது ஆண்டாளை பற்றின பாசுரமாக வியாக்கியானங்களிலே எடுத்துக்காட்ட பெறவில்லை. அதாவது அந்த ஆண்டாளுக்கும் பொருந்தும் இது. பெரியாழ்வார் ஒரு மகள் தன்னை உடையவராய் இருந்தார், அவளை திருமகள் போல வளர்த்தாள். ஆனால் அந்த ஆண்டாளை எம்பெருமான் கொண்டு போய்விட்டான் என்கிறது பின்னாலே நடந்த நிகழ்ச்சி. அது பொருத்தமாக அமைந்திருந்தாலும் இங்கே பெரியாழ்வார் தம்மையே நாயகியாக பாவித்துக் கொண்டு தம்முடைய தாயார் பேசுவது போல பாசுரத்தை அருளி செய்திருக்கிறபடியினாலே இது ஆண்டாளை பற்றிய பாசுரம் என்று வியாக்கியானங்களிலே கொள்ளப்படவில்லை என்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அதற்கு மேலே அந்த தாயார் சொல்லுகிற வார்த்தை என்ன அமைந்திருக்கிறது? ஐயோ, இப்படிப்பட்ட பெண் பிள்ளை, நான் மிகவும் செல்வமாக வளர்த்த பெண் பிள்ளை, இந்த பெண் பிள்ளையை கொண்டவுடனே அவள் அந்த யசோதையாகிற மாமியார் அவள் என்ன செய்ய வேண்டும்? அடடா, நமக்கு அருமையான பெண் வாய்த்திருக்கிறாள் என்று அவளுக்கு மணாட்டுப்புறம் என்னால் ஒரு மணவாட்டி புதிதாக வந்த அந்த பெண் பிள்ளைக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதை செய்வளா அல்லது செய்யாமல் விட்டு விடுவளா என்று அதைத்தான் சொல்கிறாராம். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெத்த வசோதை. பெருமகளாய் குடிவாழ்ந்து என்னால் ஊருக்கெல்லாம் தலைவர் நந்தகோபர். அந்த நந்தகோபருக்கு மனைவி ஆகையினாலே அவள் பெருமகள் என்னால் ஊருக்கு தலைவி. அப்படி குடிவாழ்ந்து அவள் பெரும் பிள்ளை பெற்றவள் என்னால் பெரும் பிள்ளையான கண்ணபை என்ன நோன்பு நோற்றாள்களோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்று பிறர் கொண்டாடும்படியாகவும், ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கைமீர் நானே மற்ற யாரும் இல்லை என்று தானே கூட சொல்லிக் கொள்ளும்படியாகவும் அருமையான பிள்ளை, உயர்ந்த பிள்ளை, அந்த கண்ணனை பிள்ளையாக பெற்றவள் அவள்தான் யசோதை. பெருமகளாய் குடி வாழ்பவள், பெரும்பிள்ளை பெற்ற அசோதை. அப்படிப்பட்ட அசோதை மருமகளை கண்டுகந்து, என்னுடைய மகளான அவளை அவள் மருமகளாக கண்டு என்ன செய்ய வேண்டும்? அவளுக்கு மணாட்டு புறம் செய்யுங்களோ. இவளுக்கு மணாட்டு புறம் என்னால் ஒரு புதிதாக கல்யாணமாகி தன்னுடைய கிரகத்துக்கு வந்த மருமகளுக்கு என்னவெல்லாம் சீர் செய்ய வேண்டுமோ அதனையெல்லாம் இந்த யசோதையானவள் செய்வளா? அல்லது கள ஒழுக்கத்திலே இவன் அழைத்து கொண்டு வந்தவன் தானே, இவளுக்கு நாம் ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய மகளை அவள் அலட்சியமாக அப்படி விட்டு விடுவளா? என்ன செய்வள் என்று தெரியவில்லையே. ஆனால் அப்படியெல்லாம் அவள் செய்யக்கூடியவள் அல்ல. ஏனென்றால் அவள் யசோதை என்கிறவள் எப்படிப்பட்டவள்? பெருமகளாய் குடிவாழ்ந்தவள் என்னால் நல்ல குலத்திலே பிறந்தவள் ஆயினாலே அவளுடைய தன்மையை பார்த்தால் என்னுடைய மகளை அவள் அலட்சியம் செய்து விடுவாள் என்று தோன்றவில்லை. ஆனால் இவளை அழைத்துக் கொண்டு கண்ணபிரான் போன முறையை நினைத்தால் இது முறையாக கண்ணபிரான் செய்யவில்லையே, இப்படி காந்தர்வ விவாகம் என்றோ செய்து கொண்டு விட்டான். ஆயினாலே இவனை கண்ட வசோதை இப்படி ஒரு மருமகள் வந்தாளே நமக்கு என்று அதனாலே கோபம் கொண்டு இவளுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்யாமலே விட்டு விடுவாளோ. ஆனால் நான் எப்படி பெற்றேன் அவளை என்றால் ஒரு மகள் தன்னை உடையேன் என்று இப்படி கொண்டாடி சொன்னாளாம். இந்த பாசுரத்தை கூரத்தாழ்வான் பரமபதித்த பொழுது எம்பெருமானார் சொன்னாராம், ஐயோ கூரத்தாழ்வான் எப்படிப்பட்டவர், ஒரு மகள் தன்னை உடையேன், உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் என்று இப்படி என்னுடைய அருமையான சீடரை இப்படி நான் பறிகொடுத்தேனே என்று கூரத்தாழ்வான் நினைத்து எம்பெருமானார் அழுத பொழுதோ இந்த பாசுரத்தை சொன்னார் என்று வியாக்கியானத்திலே காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த பாசுரம் இது. இதே போன்ற அனுபவம் மேலும் தொடர்கிறது பெரியாழ்வாருக்கு. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். சென்னை.